கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறமா அவர் கையால் கட்டின தாலியை அவங்களோட மனைவி என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான தகவல் ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோட இருந்த வரைக்கும் அவங்களுக்கும் அவங்க மனைவி பிரேமலதாவுக்கும் இருக்கக்கூடிய அன்பு இங்கே பல பேரால் பாராட்டப்பட்டுச்சு. பல வருஷங்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்த கேப்டன் அவர்களை கண்டிப்பாக எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க ரொம்பவே போராடினாங்க. ஆனால் அவங்களோட பல வருஷ முயற்சி தோல்வியில் முடிஞ்சிருக்கு. இப்போ அவர் இறந்தும் போயிட்டாரு. இந்த நிலையில தான் கணவர் விஜயகாந்த் மேலே பிரேமலதா விஜயகாந்த் அவங்க எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அதை நிரூபிக்கிற விதமாக ஒரு செயல் ஒன்று அவங்க செஞ்சிருக்காங்களாம். பொதுவாகவே கணவர் இறந்து போனதுக்கு அப்புறமா மனைவி தாலியை வந்து போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் விஜயகாந்த் இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் கட்டின தாலியை பிரேமலதா விஜயகாந்த் அவங்க நெகிழ்ச்சியான செயல் ஒன்று செஞ்சிருக்காங்களாம். அதாவது அந்த தாலியை சும்மா வைக்காம விஜயகாந்த் அவர்களுக்கு தங்க மோதிரம் போடுறதுனா ரொம்ப பிடிக்குமா. அவர் இறந்து போகிற வரைக்கும் அவர் கையில் தேமுதிக கட்சி கொடி போட்ட மோதிரம் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த வகையில் அவரோட நினைவா அந்த தாலியை உருக்கி மோதிரமாக செஞ்சு அதில் தேமுதிக கொடி இருக்கிற மாதிரி வச்சு தான் கணவரோட நினைவா அவங்க வீட்டில் வச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணிக்கிற தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா தான் கணவர் ரொம்ப விரும்பின அந்த கட்சியையும் தான் கணவர் கட்டின தாலியையும் அவங்க எந்த அளவுக்கு நேசிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்காக பாராட்ட தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க விஜயகாந்த் அவரோட மகன் சண்முக பாண்டியன் இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் உருக்கமான பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதில் என் அப்பாவோட இறப்புக்கு இதயபூர்வமாக இரங்கலை தெரிவித்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் அப்பாவோட இறுதி ஊர்வலத்தப்ப பாலத்து மேலேயும் ரோட்டு மேலேயும் பஸ்ஸு மேலேயும் அவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து என் அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என் அப்பாவோட பேரு புகழ் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருக்கமான பதிவு ஒன்று போட்டிருக்காரு. நாங்கள் இப்படிப்பட்ட இழப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தேவை அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காரு.